I think Sai Sudharsan வந்துட்டு லெஃப்ட் ஹேண்டரு, லெஃப்டில் என்னால் காமிக்க முடியாது, அதனால் நான் ரைட்லேயே நான் காமிக்கிறேன்.
பரவாயில்ல, go ahead.
யூஸ்வலி சாய் சுதர்ஷன் வந்துட்டு அந்த ஒரு இன்கமிங் பாலுக்கு கொஞ்சம் அவரோட ஒரே ஒரு கன்சர்ன் மட்டும் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஒரு இன்கமிங் பாலுக்கு கொஞ்சம் அவுட் ஆவாருங்க. அந்த ஒரு உள்ளே வர பாலுக்கு கொஞ்சம் கன்சர்னாக இருந்துச்சு. பட் அதை வந்து அவர் க்ளீனாக மாற்றிருக்காருங்க. அவர் வந்துட்டு யூஸ்வலி வந்துட்டு நிற்கும் போதே அந்த ஒரு பின்னாடி இப்படி இப்படி அந்த டவுன் ஸ்விங் வந்து இங்கே வச்சுப்பார். இங்கே வச்சுக்கிட்டு உள்ளே வரும்போது கொஞ்சம் இப்படி உள்ளே வரும், அவரோட ஃப்ரண்ட் லெக் வந்துட்டு கொஞ்சம் அக்ராஸ் வரும். பட் அதை அழகாக வந்துட்டு ஹெட் பொசிஷனில் மாற்றிருக்காரு. ஹெட் பொசிஷனை ரொம்ப ஸ்டில்லாக towards the bowler, towards the umpire and towards the bowler இருக்கும்போது உங்களோட அலைன்மெண்ட் டைரெக்டாகவே நேராக வந்துடும். ஸோ அது இல்லாமல் இப்படி வந்தாலே தலை இப்படி விழும். அதை மாற்றி இங்கே கொண்டு வந்திருக்காரு. அண்டு பெருசாக அலைன்மெண்ட் பெருசாக மாற்றலை, அதனால் அது பண்ணியிருக்காரு. அண்ட் ப்ளஸ் அவரோட ஷார்ட்ஸ் வந்துட்டு நிறைய ஆட் பண்ணியிருக்காருங்க. யூஸ்வலி வந்துட்டு அவர் வந்து பவர் பிளேலலாம் இந்த ஒரு ஸ்கூப் ஷாட்லாம் ஆடவே மாட்டார். இப்போ இந்த வருஷம் வந்துட்டு பவர் பிளேயில் பவுன்ஸ் இருக்கிற விக்கெட்ஸில் எஸ்பெஷலி அகமதாபாத் மாதிரி ஒரு கிரவுண்ட்ஸ்லலாம் வந்துட்டு நல்லா உள்ளே வந்து அந்த தூக்கி விடுற ஷாட்ஸ்லாம் சூப்பராக அடிக்கிறாரு. அது வந்து சும்மாலாம் வராதுங்க. அது I think அதுக்கு நிறைய ஒர்க் பண்ணியிருக்காரு. அது க்ளீனாக தெரியுதுங்க.